புகைப்பிடிப்பதால் மனித உடலுக்கு கேடு. குறிப்பாக நுரையீரல் புற்றுநோய், இரத்த புற்றுநோய், இருதய நோய், அதிகமான கொலஸ்ட்ரால், பக்கவாதம், கண், தோல், பற்களில் பிரச்சனைகள் என்று எண்ணற்ற நோய்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளது. சுருக்கமாக சொல்ல போனால் புகைப்பிடிக்கும் பழக்கம் ஒரு சராசரி மனிதனின் ஆயுளை குறைக்கின்றது. ஆனால் இதில் உள்ள ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? பல வருஷங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கத்தை கொண்டிருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் இன்று கூட புகைப்பிடிப்பதை நிறுத்திவிட்டால் உங்களால் நீண்ட காலம் உயிருடன் வாழ முடியும். அது ஏனென்று அறிய விரும்பினால் இன்றைய SciNirosh ஷோவை கண்டிப்பாக பார்க்கத்தான் வேணும். ஹாய் வணக்கம் நண்பர்களே, இன்றைய SciNirosh ஷோவுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். சரி, நேரடியாக விஷயத்துக்கே போவோம். புகைப்பிடிப்பதால் ஆபத்து என்பது எல்லோருக்குமே நன்றாக தெரிந்த ஒரு உண்மை மட்டுமல்லாமல் இது மேலும் பல ஆய்வுகளால் நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆனால் புகைப்பிடிப்பவர்கள் இப்பழக்கத்தை நிறுத்த யோசித்தால் அதை கண்டிப்பாக செய்யுங்கள். ஏனென்றால் இந்த பழக்கத்தை தாமதமாக கைவிட்டாலும் கூட அவர்கள் தங்களின் ஆயுளை நீடிக்க இயலும் என்பது ஆராய்ச்சியாளர்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Australia, China, England, Japan, France, Spain மற்றும் அமெரிக்கா ஆகிய 7 நாடுகளில் மேற்கொள்ளப்பட்ட இந்த ஆய்வில் புகைப்பிடிப்பவர்கள் 3 முதல் 50 ஆண்டுகள் வரை கண்காணிக்கப்பட்டு வந்தனர். இதில் 60 வயதை தாண்டி புகைப்பழக்கத்தை கைவிட்டவர்களின் ஆயுள் 49% அதிகரித்துள்ளது என்பது கண்டறியப்பட்டுள்ளது. சரி, இனி இதை பாருங்கள். நீங்கள் புகைப்பழக்கத்தை விட்ட உடனே உங்கள் உடலில் என்ன நடைபெறும் தெரியுமா? வெறும் 20 நிமிடங்களில் மட்டுமே உங்கள் இருதய துடிப்பு மற்றும் இரத்த அழுத்தம் நார்மலுக்கு வந்துவிட ஆரம்பித்துவிடும். 8 12 மணி நேரங்களுக்குள் புகைப்பிடிப்பதால் உங்கள் இரத்தத்தில் கலந்த கார்பன் மோனாக்சைடு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க தொடங்கும். புகைப்பிடிப்பதால் பொதுவாக மாரடைப்பு, அதாவது ஹார்ட் அட்டாக் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். வெறும் 24 மணி நேரம் புகைப்பிடிப்பதை விட்டாலே போதும், மாரடைப்பு வருவதற்கான வாய்ப்பு குறைய தொடங்கிவிடும். நண்பர்களே, இது மட்டுமில்லை, இன்னும் இருக்குது, கேளுங்க. 3 நாட்களுக்கு பின்பே உங்கள் உடம்பில் உள்ள அனைத்து நிக்கோட்டினும் வெளியேற்றப்பட்டுவிடும். இதைத் தொடர்ந்து உங்களுக்கு சுவாசிப்பது கூட இலகுவாக இருக்கும். ஒரு சில வாரங்களிலிருந்து மாதங்களுக்குள் உங்கள் நுரையீரல் நார்மலாக செயற்பட ஆரம்பித்துவிடும். புகைப்பிடிப்பதை விட்டு வெறும் ஒரு வருஷத்துக்கு பின்பு புகைப்பிடிப்பதால் ஏற்பட இருக்கும் இருதய நோய் வருவதற்கான வாய்ப்பு 50% குறைந்துவிடும் என்றால் நம்ப முடிகிறதா? இப்படி ஆண்டுகள் போக போக மாரடைப்பு, பக்கவாதம், புற்றுநோய் போன்ற நோய்கள் வருவதற்கான வாய்ப்பு கூட குறைந்து கொண்டே போகும். எனவே புகைப்பிடிப்பவர்களில் பலர் கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் எதற்கு என்று கேட்பது போல், இவ்வளவு காலம் புகைத்த நாம் இனி இதனை கைவிட்டால் ஒரு பலனும் கிடையாது என்கிற கருத்துடன் வாழ்ந்து வருகின்றார்கள்.
ஆனால் உண்மையில் இந்த கருத்து தான் தவறானது என்பது இன்று உங்களுக்கு தெரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். எனவே நண்பர்களே, புகைப்பிடிப்பதை கைவிடுவதற்கு நேர காலம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் புகைக்கும் பழக்கத்தை இன்று கைவிட்டாலும் கூட நீண்ட ஆயுளை பெறலாம் என்பது நிச்சயம். சரி நண்பர்களே, இதுதான் இன்றைய SciNirosh show. இன்றைய ஷோ உங்களுக்கு பிடித்ததா? இன்றைய ஷோ பற்றிய உங்கள் கருத்தை எனக்கு கண்டிப்பாக Facebook, YouTube, Instagram, Twitter போன்ற ஏதாவது ஒரு social media platform ஊடாக அனுப்பி வையுங்கள். அது மட்டும் இல்லை, உங்கள் அனைவரின் ஆதரவும் ஒத்துழைப்பும் இருந்தால்தான் என்னால் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து செய்யவே முடியும். எனவே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுவிட்டு இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து விடுங்கள். எதிர்காலத்தில் எனது ஷோவை தவறாமல் பார்ப்பதற்கு எனது யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். சரி நண்பர்களே, உங்கள் அனைவரையும் இன்னொரு SciNirosh ஷோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் SciNirosh.